வடலூரில் தைப்பூசத் திருவிழா. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தன்று வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்கம் பற்றி பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் பேசுவார். அவரது பேச்சை கேட்பதற்காகவே ஆயிரக்கணக்கான வள்ளலாரின் பக்தர்கள் வடலூர் வருவர். வழக்கம் போல் தைப்பூசத்தன்று வடலூரில் பசும்பொன் ஐயா அவர்கள் பேசத் தொடங்குவதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பசும்பொன் ஐயாவிடம் ஒரு செய்தியை சொன்னார். வடலூர் ராமலிங்க அடிகளாரின் உறவினர் ஒருவருடைய வீட்டில் ராமலிங்க அடிகளார் பாடிய இதுவரை அச்சுக்கு வராத 9 பாடல்கள் அடங்கிய ஏட்டுச்சுவடி இருக்கிறது. அதனை மடத்துக்கு தந்தால் அச்சில் ஏற்றி நூல் வடிவமாக எல்லோரும் படிக்கும் வண்ணம் செய்யலாம் என்றும் அடிகளாரின் உறவினரிடம் பல தடவை கேட்டும் அவர் தர மறுக்கிறார். தாங்கள்தான் இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும் என்றும் ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் பசும்பொன் ஐயாவிடம் கூறினார். அந்த சுவடியை வரவழைக்க வேண்டிய விதத்தில் வரவழைப்போம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஓபிஆரிடம் கூறிவிட்டு பசும்பொன் ஐயா பேசத் தொடங்கினார். ராமலிங்க அடிகளாரின் அருட்பா பற்றி ஒரு மணி நேரம் பேசிவிட்டு ராமலிங்க அடிகளார் உறவினர் பற்றி ராமலிங்க அடிகளார் அவர்களால் பாடப்பட்டு இதுவரை அச்சுக்கு வராமல் உள்ள ஏட்டுச்சுவடியில் 9 பாடல்கள் இருப்பதாகவும் அந்த சுவடியை ராமலிங்க அடிகளாரின் உறவினர் ஒருவர் வைத்து கொண்டு மடத்துக்கு தர மறுப்பதாகவும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார். அடிகளாரின் உறவினருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன், அந்த சுவடியை மடத்துக்கு தந்து மக்களுக்கு பயன்படும்படி செய்யுங்கள், அல்லது தாங்களே அச்சுவடியை நூலாக வெளியிடுங்கள். இரண்டையும் செய்யாமல் தாங்கள் பிடிவாதமாக இருப்பதால் அடிகளாரின் அந்த 9 பாடல்களும் உலகத்துக்கு தெரியாமலே போய்விடும் என்றும் நீங்கள் நினைக்க வேண்டாம். இதுவரை உலகத்திற்கு தெரியாமல் நீங்கள் ஒளித்து வைத்திருந்த அந்த 9 பாடல்களையும் அடியேன் பாடுகிறேன், கேளுங்கள் என்று மடை திறந்த வெள்ளம்போல் மடமடவென அந்த 9 பாடல்களையும் வெங்கலநாதத்தில் பசும்பொன் ஐயா அவர்கள் பாடி முடித்தார்.
பாடி முடித்த சிறிது நேரத்தில் ராமலிங்க அடிகளாரின் உறவினர் கையில் அந்த ஏட்டுச்சுவடியோடு வந்து தேவரின் பாதத்தில் விழுந்து வணங்கி, ஐயா, தாங்கள் பசும்பொன் ஐயா அல்ல, தாங்கள்தான் ராமலிங்க சுவாமிகள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி, தாங்கள் பாடிய 9 பாடல்கள் இந்த பாடல்கள்தான் இந்த ஏட்டுச்சுவடியில் இருக்கின்றன, இதனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சுவடியை தேவரிடம் தந்தார். அந்த சுவடியை பெற்றுக்கொண்டு எல்லாம் ஈசன் செயல் என்று சொல்லி முடிப்பதற்குள் ஓ.வி. ராமசாமி ரெட்டியார் அவர்கள் எழுந்து வந்து பசும்பொன் ஐயா அவர்களை கட்டிப்பிடித்து அவரது கைகளை என எடுத்து தனது கண்களில் ஒற்றிக்கொண்டு, ராமலிங்க சுவாமிகளே நீங்கள்தான் என்று உரக்க சத்தமிட்டு கூறியதும் கூடியிருந்த கூட்டம் கரவொலி எழுப்பி பெருத்த ஆரவாரம் செய்தது.